ச்சே, என்னா பொண்ணுடா, இப்படி ஒரு அசாத்திய திறமையா! இப்ப இருக்கிற காலகட்டத்துல வித்தியாசமா ஏதாவது ஒண்ணு செஞ்சு அது மூலமா பாராட்ட பெறது அப்படிங்கிறது அனைவரோட மத்தியிலுமே இயல்பான ஒரு விஷயமாவே இருக்குது. அதுலயுமே சில பேர் ஒருபடி மேல போய் சிறிது வேறுபட்ட செயலை வித்தியாசமா செய்யறது மூலமா guinness சாதனை படைக்கிறது அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்குது. guinness சாதனை அப்படிங்கிறது உலக அளவுல ஏதேனும் ஒரு திறமை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு அங்கீகாரம். இந்த சாதனை விளையாட்டு சம்பந்தப்பட்டதாகவும் மற்ற பிற வகையான செயல்பாடுகள்ல இதுவரை யாருமே செய்யாத ஒரு செயலை செஞ்சு காட்டுறதோ இல்லைன்னா இதுக்கு முன்னாடி அதே செயலை வேற யாராவது செஞ்சிருப்பாங்க, அதே செயலை செஞ்சு அவங்க செஞ்ச சாதனைய முறியடிச்சு அவங்கள முந்தி காட்டுறது போன்ற செயல்களை பாராட்டி guinness சாதனை அங்கீகரிக்கப்படுது. guinness உலக சாதனை புத்தகத்துல ஒவ்வொருவருமே அவங்களோட தனித்திறமையால அதை வெளிக்கொண்டு வந்து இந்த புத்தகத்துல இடம் பெற்றுட்டு வராங்க. இதுக்கு வயது வரம்பு அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதுல அசத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து மேலும் பல பிரபலங்களும் திரைப்படத்துல நடிக்கிற நடிகர்கள் கூட, பாடகர்கள் மற்றும் இசையமைப்பாளர்கள் கூட guinness சாதனையில இடம் பிடிச்சிருக்கிறாங்க. சமீபத்துல கூட ஆந்திராவை சேர்ந்த ஒரு 4 மாச குழந்தை பழங்கள், பறவைகள் மற்றும் விலங்குகள் அப்படின்னு 2 படங்களையுமே வச்சு அதோட பேரை கூறி அதனை சரியா தேர்ந்தெடுக்கும் வகையில 120 பொருளை சரியா தேர்ந்தெடுத்து சாதனை படைச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து இன்னும் பலர் இதே போல சாதனை செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி எடுத்துட்டு வராங்களா. இதை தொடர்ந்து கல்லூரி மாணவி ஒருத்தங்க guinness சாதனை படைச்சிருக்கிறாங்க. thanjavur மாவட்டத்துல ஒரு தனியார் கல்லூரியில 2ஆம் ஆண்டு ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சுட்டு வர யமுனா அப்படிங்கிறவங்க 5ஆம் வகுப்பு படிக்கிறதுல இருந்தே ஓவியம் வரையறதுல அதிகமா ஆர்வம் இருந்ததா சொல்றாங்க. ஆர்வம் இருந்ததுனால ஓவியம் வர்றதையும் கத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்நிலையில இப்போ அவங்க நன்றா ஓவியம் வரைகிற திறனையும் பெற்றிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து சமீபத்துல ஒரே ஒரு A4 ஷீட்ல பென்சில், ரப்பர் எதுவுமே இல்லாம வெறும் கருப்பு நிற பேனாவை மட்டுமே பயன்படுத்தி தமிழகத்துல மிகவும் புகழ்பெற்ற thanjavur பெரிய கோவில, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில, பழனி முருகன் கோவில் உள்ளிட்ட 135 கோவில்களை வரைஞ்சிருக்கிறாங்க. ஒரே தாள்ல வரைகிறது அப்படிங்கிறது மிகவுமே வியப்பாத்தான் இருக்குது. இதை பார்த்து அவங்க கல்லூரி நிர்வாகம் அவங்கள ரொம்பவே பாராட்டி இருக்கிறாங்க. மேலும் பொதுமக்கள் பலருமே அவங்க வரைஞ்ச ஓவியத்தை கண்டு எப்படி இப்படியெல்லாம் ஒரே தாள்ல வரைய முடியும் அப்படின்னு வியந்து மேலும் யமுனாவோட திறமையை பாராட்டி புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. இது குறித்த வீடியோ தான் தற்போது இணையதளத்துல வைரல் ஆகிட்டு இருக்குது. அதுலயும் இவங்க வரைஞ்ச வரைபடம் பற்றி யமுனாவிடம் கேட்கிறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சிறு வயதிலிருந்தே ஓவியம் வரைகிறதுல எனக்கு ரொம்பவே ஆர்வம் இருந்துச்சு. அதனால முறையா ஓவியம் வரைய கத்துக்கிட்டேன். கடந்த ஒரு மாசமா A4 ஷீட்ல தமிழகத்துல இருக்கிற கோவில்கள்ல பென்சில் ரப்பர் இல்லாம பேனாவை பயன்படுத்தி வரையணும் அப்படின்னு முயற்சி எடுத்தேன். அதை தொடர்ந்து தான் தற்போது தமிழகத்துல இருக்கிற 135 கோவில்களோட கோபுரங்கள்ல ஒரே தாள்ல வரைஞ்சிருக்கிறேன். மேலும் இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு இந்தியாவில் இருக்கிற கோவில்கள்ல 300 கோவில்களை ஒரே A4 ஷீட்ல வரைய முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன். சீக்கிரமா அதையுமே சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு யமுனா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட செயல் நிறைய பேரை சாதிக்கணும் அப்படின்னு தூண்டி இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.